ஆ ஆ ஆ தண்ணி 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 ஆ தண்ணி தண்ணி. ஏ நாரதா, யாருகிட்ட போற மடத்தை? எமகிட்டயா? நீ எங்கேயாவது உன் கழகத்தை வச்சு வேடிக்கை பார்க்கலாம். எமகிட்ட நடக்காத ஓ விதி முடிஞ்சா கூட ஒன்னையும் முடிச்சு விடுவான். பாத்தியா, அவள் மனைவி அருகில் இருக்கும் வரை நெருங்க முடியவில்லை. உண்மைதான். யோசித்தேன். அவனுக்கு முற்றிலுமாக நாவறட்சி ஏற்படுத்தி அவன் உடலிலே உள்ள நீர் அனைத்தையும் வற்றச் செய்தேன். <laughs> அவனுக்கு ஏற்பட்ட தாகம் தண்ணீர் கொண்டு வருவதற்காக பிரித்தாள் அவள் மனைவி. இந்த நேரத்தை சாதகமாக பயன்படுத்தி பிடிச்சிட்டா. ஒருவேளை எமனே அருகில் இருக்க முடியவில்லையே, தன் புருஷன் உயிரை பிடிச்சது யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டான்னா சந்தேகப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அவள் பதிவிரதா மகிமை என்று நாரதர் சொன்னார். ஆகையினால் அவள் வருவதற்குள் அவன் உயிரை எடுத்துக்கொண்டு ஓடோடி யமப்பட்டினத்திலே கோட்டை கதவு மூடுறதுதான் நல்லது. சீக்கிரமாக சென்று விடுவோம்.
சுவாமி, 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 எங்கே இருக்கிறீர்கள் சுவாமி? சுவாமி, சுவாமி, எங்கே இருக்கிறீர்கள் சுவாமி? சுவாமி, சுவாமி, உங்கள் சாவித்திரி வந்திருக்கேன். எந்திரிங்கள் சுவாமி, எந்திரிங்கள் சுவாமி, சுவாமி, எந்திரிங்கள் சுவாமி. சுவாமி, உங்கள் சாவித்திரி வந்திருக்கேன். என்னை பாருங்கள் சுவாமி, என்னை பாருங்கள். எனக்கு தாகமா இருக்கிறது. தண்ணி கொண்டா என்று சொன்னீர்களே, தண்ணி கொண்டா என்று சொன்னீர்களே சுவாமி, உங்கள் சாவித்திரி வந்திருக்கேன். என்னை பாருங்கள் சுவாமி, என்னை பாருங்கள் சுவாமி, என்னை பாருங்கள் சுவாமி. நியாயமோ சமுதாயமோ என் நாயகன் உயிர். நியாயமோ சமுதாயமோ என் நாயகன் உயிர் போனதே. நான் என்ன இந்த பூமியில் இனி செய்வேன்? நாட்டிலே உள்ளவர் என்னை பார்த்து நகைப்பாரே. இந்த நாட்டில் உள்ள பெண்கள் எல்லாம் என்னை பார்த்து நகைப்பாரே. நாயமோ சமுதாயமோ என் நாயகன் உயிர் போன. நாரதர் சொன்ன வாக்குமே நலமுடன் பலித்ததோ சுவாமி, நாரதர் சொன்ன வாக்குமே நலமுடன் பலித்ததோ. நான் என்ன செய்வேனோ? காதில் உறங்கும் நாட்களே, நான் என்ன செய்வேனோ? நான் சுவாமி, என்னை விட்டு போவீர்கள் என்று நினைத்து கூட பார்க்கவில்லையே. சாவித்திரி சாவித்திரி, நீ என் பின்னாடி இருந்தீர்களே, உங்களை பிரித்து நான் எப்படி வாழப் போகிறேன்? ஐயோ சுவாமி, என்னை விட்டு போய்விட்டீர்களே, நான் என்ன செய்ய போகிறேன்? ஐயோ, இந்த நாட்டில் உள்ள மக்கள் இதோ வருகிறாள், மாங்கல்யம் இல்லாதவள் வருகிறாள், இதோ வருகிறாள் என்று என்னை பார்த்து நகைப்பாரே, என்னை பார்த்து நகைப்பாரே. நான் என்ன செய்ய போகிறேன்? ஐயா, என்னை விட்டு போய்விட்டீரே சுவாமி. ஐயோ, நான் என்ன செய்வேன்? உங்களை பிரிந்து நான் எப்படி வாழப் போகிறேன்? என் கணவன் உயிரை பிடித்தவரே, என் நேத்திரத்தில் காட்டுங்கள், என் நேத்திரத்தில் காட்டுங்கள். நாயகன் வாழ ஏழுமையானால் பாரிலுள்ளோர்கள் பாத சகுனம் என்பார். அதனால் என்னையோ அவர் போகிடம் கொண்டு போ. தூய புருஷனியார்
தென்திசை தருமன் என் பேர். ஆஹா, தென்திசை தருமன் என் பேர்.
இவ்விதம் வந்ததென்ன, இவ்விதம் வந்ததென்ன?
இவன் உயிர் பற்றினேன் பார். ஆஹா, இவன் உயிர் பற்றினேன் பார்.
இவனதொரு உயிரை விட்டு விடு, இவனதொரு பதி உயிரை விட்டு விடு.
எதிர் மொழிவது விடு சரியில்லை எட்டிடு நீ. எதிர் மொழிவது விடு சரியில்லை எட்டிடு நீ.
அவர் போகும் இடம் என்னை கொண்டு செல்லு, அவர் போகும் இடம் என்னை கொண்டு செல்லு.
ஐயன் எழுதிய தின முடிவினை கிட்டுவதேன். ஐயன் எழுதிய தின முடிவினை கிட்டுவதேன்.
ஐயா பாதம் பணிந்தேன், ஐயா பாதம் பணிந்தேன்.
பொய்யாது நான் மொழிந்தேன், ஐயாது உயிர் கவர்ந்தேன்.
நான் என்ன செய்வது? என் நேத்திரத்தை விட்டே மறந்து விட்டாரே. நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? அம்மா தாயே, ஆகாசவாணியே, உலகத்தில் உள்ள பூமாதேவியே, கங்கா தேவியே, அம்மா நான் யாருக்கு என்ன குற்றம் செய்தேன் அம்மா? நான் யாருக்கு என்ன குறைகள் செய்தேன் அம்மா? என் வாழ்க்கையை பறித்து விட்டாயே, என் வாழ்க்கையை பறித்து விட்டாயே. நானும் பெண்ணு தானே, உன் போல் பெண்ணு தானே நானும். என் கணவர் உயிரை பிரித்தவரே நான் பார்த்து என் கணவர் உயிரை பெற்று வருவாரே, என் கணவர் உடலுக்கு எதுவும் கூடாது. ராசவாணியே, உமாதேவியே, என் கணவரை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள், என் கணவரை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். என் கணவர் உடலுக்கு எதுவுமே ஆகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள்.
ஆஹா, நினைத்தது போலவே நடந்து விட்டது. தன் உணவு கணவன் உயிரை பிடித்தது யார் என்பதை அந்த பெண்மணி தெரிந்து கொண்டு விட்டார். இருந்தாலும் தென் திசைக்கு அதிபதி யமதர்மன் நான் தான் என்று புத்திமதியை சொல்லியிருக்கேன். ஒருவேளை வரலனா நமக்கு நல்லது, வந்துட்டானா மறுபடியும் ஆபத்து. சீக்கிரம் போறதுதான் நல்லது.
நாயகன் வாழ நாயகன் வாழ நேர்மையானால் பதில் உண்டோ? பாதகர்கள் அசைவார், அதனால் என்னையும் அவர் போகும் இடம் கொண்டு போ.
உன்னாயில் தீர்ந்திடும் அந்நாளிலே, உன்னாயில் தீர்ந்திடும் அந்நாளிலே, உன்னை கொண்டு போவேனே நெறி மாறேனே இதை கேளாய் நீ. உன்னாயில் தீர்ந்திடும் அந்நாளிலே.
கண்ணில பெற்றோர் முன்னவர்க்காக காய்கறி கொடுக்க காப்பிக்க சோறு வந்தால் பெரியோர் முதியோர் அவர் காக்க ஒருவர் இல்லை.
கர்த்தனுண்டு எல்லோருக்கும் காவல் செய்ய, கர்த்தனுண்டு எல்லோருக்கும் காவல் செய்ய, காணுவார் என்றுமே சுழல் வட்டம் அது சிவனிஷ்டம், சுழல் வட்டம் அது சிவனிஷ்டம்.
மாங்கல்யமில்லா பாவர்கள் என்னை மாங்கல்யமில்லா.